Mister Ashok.
Yes madam.
அந்த பில்டிங்ல ஸ்ட்ராங் செக்யூரிட்டிக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அந்த பில்டிங்ல மேடம்?
எஸ், நீங்களே அங்க போறது better.
Okay madam.
Good.
Sir, Dharmaraj கொலையை பத்தி ஏதாவது?
அவ அதிர்ஷ்டம் இல்லாதவ. I pity with Dharmaraj. பாவம், என்னென்னமோ கனவு கண்டான். விதி போய் சேர்ந்துட்டான். ஓகே, விஷயத்துக்கு வாங்க. உங்க பிரச்சனைகளை சொல்லுங்க.
எழிலங்க திட்டத்தை நம்பி ஏமாந்து போயிட்டோம் சார். அந்த ஃபைல்ல கையெழுத்து போட மாட்டேன்னு விஸ்வநாத் ரொம்ப அடம்பிடிக்கிறான் சார்.
விஸ்வநாத் அவன் விஷயத்தை நான் பார்த்துக்க.
சார், அதுதான் சார் எங்களுக்கு பயமா இருக்கு.
தட்டுங்கள் திறக்கப்படும்னு வேதத்துல இருக்கு. நானும் தட்டுறேன், தெளிவாயிடும். சிவா.
ஜென்டில்மேன், நம்ம அண்ணனை நீங்க மலை போல நம்பிட்டு இருக்கீங்க. எப்போ அப்படியே இருந்தா நல்லது.
சார், சத்யா சார் எங்களுக்கு பக்கபலமா இருக்கும்போது நாங்க எதுக்கு சார் கவலை பண்ணோம்?
சிவா.
ஜென்டில்மேன், வரேன் sir.
See you. See you.
Thank you sir.
Okay. அண்ணே, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம். அன்னைக்கு எழில் நகர் ஆஸ்பத்திரிக்கு முதல் பேஷண்டா நான் தான் அட்மிட் ஆவேன்னு நீ தானே சொன்ன?
சார், அன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்காம.
இன்னைக்கு உன் டெட் பாடி அநாத பணமா நாரப்போகுது.
வேண்டாம் சார்.
இவ போனத்தை கார்பரேஷன் வண்டியில் அனுப்பி கூவத்துல தள்ளிடுங்க.
ம்.
ஐயா தர்மம் போடுங்க ஐயா.
ஐயா, இது நூறு ரூபா நோட்டு கட்டுங்களா ஐயா? நீங்க உண்மையிலேயே தெய்வம் ஐயா. நீங்க நூறு வருஷம் மகராசனா இருக்கணும் ஐயா.
டேய், பாயிண்ட் இல்ல, இடத்த காலி பண்ணு போ.
சரிங்க சம்மா.
இந்த புகழ்ச்சிக்கு அடிமையாரெல்லாம் நான் கிடையாது. ஆமா, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒண்ணும் நினைக்கல.
நான் உங்களை நினைக்கிறேனே. ஆமா, நீங்க மட்டும் ஒரு வார்த்தை சரின்னு சொன்னீங்கன்னா இந்த பெட்டியில இருக்க ஒரு கோடி ரூபாய் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கிட்டு
உங்க இதயத்துல இடம் கொடுங்கன்னு சொல்ல வந்தேன்.
யோ, என்ன பேச்சு பேசுற நீ?
ஐ மீன் உங்களை மகாராணி மாதிரி வாழ வைக்கிறேன்னு சொல்ல வந்தேன். வைக்கவா?
அப்படிங்களா? அந்த பெட்டியை கொஞ்சம் எடுத்து கொடுக்குறீங்களா?
மாப்பிள செத்தடா நீ. ஓஎஸ் ஓஎஸ். என்னம்மா கொட்டிட்ட? பத்தலையா?
உனக்கு பத்தாது, காரி துப்பினாதான் உனக்கு சரியா இருக்கும்.
தாராளமா துப்புங்க. ஏன் மூஞ்சில துப்புறேன்னு சொன்னியா நீ? அடி சண்டாளி, கர்ம கர்ம கர்ம. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், தொழில இதெல்லாம் ஜகஜம்தான். பணத்துக்கு மயங்காத பத்தினி பெண் இவள். Number one okay.
ஏய்,
சாரி மேடம், என்னால தான் அந்த கொலைகாரன் தப்பிச்சு போயிட்டான்.
தப்பிச்சு போகல, வலையில மாட்டிக்கிட்டான்.
டேனியல், ஆஃப்டர் ஆல் இந்த பைக்காக
சத்யா, இது ஆஃப்டர் ஆல் இல்ல, அபவ்.
வெளியே போ, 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 அவுட்.
Daniel, உனக்கு ஏதாவது ஆபத்தாயிடுமேன்னு தானா?
எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் குடும்பத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
ஆ டேனியல் my brother, அவங்களுக்கு எதுவும் ஆகாது. நீ எந்த தொல்லையிலையோ மாட்டிக்க கூடாது. நோ, எதுக்காகன்னா அது உனக்கு மட்டும் ஆபத்து இல்ல, எனக்கு எனக்கு தான் ரொம்ப ஆபத்து. டேனியல், இந்த நேரத்துல தான் நீ எனக்கு கை கொடுக்கணும்.
கை கொடுக்கணுமா? உனக்கு கை கொடுக்கறதுக்காக என்ன நம்பினவங்களை நான் கைவிட மாட்டேன்.
நேத்து நடந்த சம்பவத்தினால அந்த சிபிஐ ஆபீசர் கம்ப்யூட்டர் பிரெயின்ல உன் உருவம் பதிவாயிடுச்சு. அதனால நீ கொஞ்ச நாளைக்கு ரொம்ப பாதுகாப்பான இடத்துக்கு போகணும், அங்கேயே இருக்கணும்.
எத்தனை நாளைக்கு?
நான் சொல்ற வரைக்கும். சிவா, Good luck.
அண்ணே,
நம்ம அஸ்திவாரமே அவன் தான்.
அது
No, don't advise me. Out. <laughs> Sentimental fool.